வணக்கம்ங்க. பிக் பிரேக்கிங் என்னன்னா, வேலுமணி ஐயா வந்து சபரிமாலா தரிசனம் போயிருக்காரு. இப்போது தரிசனம் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு கிளம்பிட்டார். நேற்று நைட்டு அவர் இங்கேருந்து கிளம்புறாரு. சிபிஐ உள்ளே போகிறது. உள்ளே பூந்து பொள்ளாச்சியில் ரேப் கேஸ், நல்லா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. கொடூரமான ஒரு கேஸ் அது. கதற கதற அந்த பொண்ணை அடிக்க அந்த ஆடியோ கேட்டு கொடூரமானவங்க கூட ஒரு தாட்டிக்கு அப்படியே பொங்கி எழுந்துட்டாங்க. அந்த பொள்ளாச்சி ரேப் கேஸில் பல மாதம் கழித்து, இப்போ 2 இயர்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். பல மாதம் முடிஞ்சு இன்னைக்கு நேற்று அருளானந்தம் சொல்லி இளைஞர் அணி இல்லை மாணவர் அணியோட ADMKோட ஒஃபிஷியல் பர்சனை, தலைவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அருளானந்தனும் ரெகுலராகவே வந்து தங்கமணி, சாரி, இந்த வேலுமணியோட சுற்றிட்டே இருக்கிற ஆள். ஸோ இதோட பெரிய கொடுமை என்ன இருக்க போகுது? 2-3 விஷயத்தில். ஒன்று, இது வர வைக்கணும், கண்டிப்பாக வர வைக்கப்படுது. ஒரு விசாரணை முன்னுக்கு போயிருக்கு. ரேப் கேஸில் ஒரு புதுசாக ஒருத்தன் அரெஸ்ட் ஆகியிருக்கான். இன்னும் 3 பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. அருளானந்தம் இன்னும் 2 பேர், 3 பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. 3 பேருக்கும் ADMKோட சேர்ந்தவங்க. ஸோ கண்டிப்பாக வர வைக்கப்பட்ட விஷயம் தான் இது, இதில் மாற்றம் இல்லை. ஆனால் ஏன் இவ்வளோ தாமதம்? சிபிஐ இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருந்தது இந்த கேஸில்? இது எலெக்ஷனுக்காக மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்குவீங்களா? அப்போ நியாயம் பின் சீட் எடுத்துக்கோமா? உங்களுக்கு பிஜேபிக்கு தேவை இருக்கிற விஷயம் கிடச்சிருச்சுன்னா அப்போ இந்த கேஸை கண்டுக்க மாட்டாங்களா? இது ஒரு வார்னிங் சைன் பிஜேபி கொடுக்குதா? நாங்கள் பாரு என்னென்ன பண்ண முடியும்ன்ட்டு உங்க கூட. கொடுமையான இந்த கேஸு. இந்த கொடுமையான கேஸில் 3 பேர் ஃபைனல் லிஸ்ட் கூட தெரியாது இது நம்மளுக்கு. இது மேபி ஒரு ஆரம்பம் தான். கண்டிப்பாக உறுதியாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ பெரிய லெவலில் இந்த க்ரைம் நடந்திருக்குன்னா பெரிய ஆளுங்க, எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் மாட்டினாலெல்லாம் இளைஞராக மாட்டிக்கிருக்கான். பெரிய பணக்காரங்க இந்த கேஸில் மாட்டல. இந்த பசங்க பொண்ணுங்களை பிளாக்மெயில் பண்ணி செக்ஸ் ஒர்க்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு உறுதியாக தெரியும், அதில் மாற்றே வேண்டாம். ஸோ அவங்க யார், அந்த புள்ளிங்கெல்லாம் யார், அந்த கைங்கெல்லாம் எப்போ பிடிக்க போகிறீங்க நீங்கள்? வெயிட் பண்ணி பார்ப்போம். வெயிட் பண்ணி தான் அவனை வேறு என்ன பண்ண முடியும் நம்மளால்? அது வேறு ஒரு கொடுமையாக இருக்குது. இந்த கேஸ் சிபிஐ கிட்ட இருக்குது. மக்களாகிய நம்ம ஃபேஸ்புக்கில் ட்விட்டரில் போட்டு நியூஸை பார்த்து நமக்குள்ளே இருக்கிற பேசிட்டு வேறு என்ன பண்ண முடியும்? இல்லை, அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடாதுனால எழுதுவோம். அட்லீஸ்ட் இந்த கேஸில் இதை பற்றி நிறைய எழுதாச்ச ஆரம்பிங்க. சோஷியல் மீடியாவில் எழுத ஆரம்பிங்க. இந்த வீடியோஸை பாருங்கள். இந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் டீப்பாக புரிஞ்சுக்கோங்க. இது எலெக்ஷன் கேமாக இருந்தாலும் கொடுமை தான், க்ரைமே கொடுமை தான். அப்போ எவ்வளோ இன்னும் எத்தனை க்ரைமை மூடி மறைச்சிருக்காங்க. எத்தனை இது கேஸாச்சும் வெளியே வந்தது, ஒரு சான்ஸில் இது வெளியே வந்துருச்சு. இன்னும் எத்தனையோ கேஸு இந்த பொலிட்டீஷியன் சம்மந்தப்பட்டது, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் சம்மந்தப்பட்டது, இந்த செக்ஸ் கிரைம்ஸ் எத்தனை கேஸில் வெளியே வராமல் இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.